Hello friends, welcome to Thottamum Thoppum. என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிங்க. நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பதிவு எதை பற்றி அப்படின்னா, தோப்புக்குள்ளே காய் வெட்டுறக்கு வந்திருக்காங்கங்க. சரி, வீடியோ எடுக்கலாம் அப்படிங்கிறக்காகங்க. வாங்க, எங்கள் ஏரியாவில் தோப்பில் காய் போடுறதுக்குங்க ஒரு மரத்துக்கு ஐம்பது ரூபாய்ங்க. காய் கணக்கில் போட்டோம் அப்படின்னா காய்க்கு ஒரு ரூபா. எடுக்கிறதெல்லாம் நம்ம தனியாக ஆள் வச்சு எடுத்துக்கணுங்க. நாம் எங்கள் மரம் வந்து குத்தகைக்கு அடைச்சிருக்கோம். நாம் குத்தகைக்கு அடைச்சிட்டோம் அப்படின்னா தண்ணி கட்டுறது, மரம் மெயின்டெனன்ஸ் வந்து நாம், காய் போடுறது, காய் எடுக்கிறதெல்லாம் அவங்க வேலைங்க. ஒரு வருஷத்துக்கு வந்து குத்தகைக்கு அடைச்சிக்குவாங்க. நாம் எந்த மாதம் விடுறோமோ அடுத்தது வந்து அடுத்த வருஷத்தில் அந்த மாதத்துக்கு நம்மளுக்கு வந்து மரத்தை விட்டுருவாங்க. நாம் அந்த வியாபாரிகளுக்கு விடலாம், இல்லைன்னா வேறவங்களுக்கு யாருக்கு வேணாலும் விட்டுக்கலாங்க. பாருங்களேன், இன்றைக்கி காய் போட வந்திருக்காங்க. இவங்க மரத்தில் ஏறித்தான் காய் வெட்டுறாங்கங்க. எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா சல்லை வெட்டு ஆளுகள் அதிகங்க. கீழே நின்று சல்லையில் வெட்டி விட்டுருவாங்க. அப்படி சல்லையில் வெட்டி விடும்போது காயை வெட்டிக்குவாங்கங்க. பழுத்த மட்டை இருந்தால் இழுத்து விட்டுருவாங்க. மரத்தை சுத்தம் பண்ணியெல்லாம் கொடுக்க மாட்டாங்கங்க. நம்ம மரம் வந்து தனியாக எடுத்து சிறை எடுத்துக்கணும். சிறை எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. சிறை எடுக்கிறதுக்கு மரத்துக்கு ஐம்பது ரூபாய்ங்க. நாம தான் பண்ணிக்கணும். இவங்க எப்படி அப்படின்னா வந்து மேலே ஏறி போடுறாங்கங்க. மேலே ஏறி போடும்போது மரத்தை வந்து சுத்தமாக வச்சுக்கிட்டா தான் அவங்க அடுத்த டைம் ஏற முடியும். அதுக்காகவே வந்து ஃபுல்லும் சுத்தம் பண்ணிடுவாங்கங்க. அந்த பாலை, பண்ணாடை, ம காஞ்ச மட்டைக, சருவு, இது எது இருந்தாலும் இழுத்து கீழே விட்டுறாங்கங்க. மரம் எப்பவுமே சுத்தமாக இருக்குது. மரம் மேலே ஏறி போடுறாங்க அப்படிங்கிறக்காகத்தான் நாங்கள் இந்த வியாபாரிக்கே மரம் விட்டோங்க. பாருங்களேன். அடுத்து மரம் எப்படி பிடிக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மரத்தோட வயசு வந்து எட்டுங்க. பத்து வருஷம் ஆனால் மரத்தில் தான் வந்து காய் நல்லா இருக்கும். எட்டு வயசெல்லாம் ஆச்சு அப்படின்னா ஒரு மரத்தில் வந்து காய் அதிகமாக இருக்குது, ஒரு மரத்தில் காய் கம்மியாக இருக்குது. நாங்கள் ம ஏக்கரா கணக்கில் தான் பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்கங்க. சரி அப்படின்னு ஒரு ரெண்டு மூணு வியாபாரிகளை விட்டு பார்த்தோம். அவங்க ஃபுல்லுமே சல்லை வெட்டு ஆளுகளை வச்சு தாங்க போடுறவங்க. இவங்களுக்கு வந்து நாங்கள் முதல்லையே பெரிய தோப்பு குத்தகைக்கு அடைச்சிருந்தோங்க இந்த வியாபாரிக்கு. இவர் ஆள் மேலே ஏறி போடுறாங்க, மரத்தையும் நீட்டாக வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வியாபாரிக்கே விட்டுறலாம் அப்படின்னு பிளான் பண்ணி இந்த வியாபாரிக்கு விட்டுட்டோங்க. எவ்வளோக்கு விட்டுருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கனாங்க, நாலு ஏக்கராங்க. நான் இரநூறு நானூறு மரம் இருக்குங்க. நானூறு மரமும் சுத்துக்கால் மரம்னு சொல்லி எங்களோட தோட்டத்தில் சுற்றியும் வந்து பொலியில் வச்சுருக்கோங்க. அது வந்து நூற்றி இருபது மரங்க. அது வந்து வயது முதிர்ந்த மரங்கள் தான். அந்த நூற்றி இருபது மரமும் இது நாலு நானூறு மரம், அஞ்சு ஏக்கராங்க. நானூறு மரம், நூற்றி இருபது வந்து பெரிய மரம் எல்லாம் சேர்த்து நாலு லட்சம் ரூபாய்க்கு விட்டுருக்கோங்க. இதில் என்ன பிரச்சனை, விலை கம்மியாக விட்ருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நானூறு மரத்தில் இரநூறு மரத்தில் காய் நல்லா இருக்குங்க. நூறு மரத்தில் வந்து காய் வந்து கம்மியாக இருக்குது. மீதி நூறு மரத்தில் பார்த்தா பாலை வந்திருக்கு, ஒரு காய் ரெண்டு காய் இருக்குங்க.
சரி அப்படின்னு சொல்லிட்டு வந்த வியாபாரிகளில் இவங்க ஓரளவுக்கு ரேட் அனுசரித்து வந்தாங்க. அப்புறம் மொ ஒரு வருஷமாக இவங்க எங்களுக்கு கொஞ்சம் பழக்கங்க. சரி இவங்களுக்கே விட்டுறலாம் அப்படிங்கிறக்காக இவங்களுக்கு விட்டுட்டோங்க. மரம் ஃபுல்லுமே ஏறித்தான் போடுறாங்கங்க. சின்ன மரமாக இருந்தாலும் சரி பெரிய மரமாக இருந்தாலும் சரி ஏறி போட்டாங்கனாவே மரம் சுத்தமாக இருக்குங்க. பாலை பண்ணாடை எல்லாமே இழுத்து கீழே விட்டுடுறாங்க. இவங்க காய் போட்டதுக்கப்புறம் நாம் மரத்தை தோப்பை சுத்தம் பண்ணிக்கலாங்க. எங்கள் ஏரியாவில் பக்கத்தால் வந்து தடுக்கு பின்னுற ஆளுக இருக்காங்கங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையான மட்டைகளை வெட்டி எடுத்துக்கிட்டு ஆகாத மட்டைகளை வந்து சென்டரில் போட்டு விட்டுருவாங்கங்க. மழை காலம் அப்படின்னா வந்து நாங்கள் தீ வச்சுருவோம். இப்படி ஏதாச்சும் க வெயில் காலம் அப்படின்னா வந்து அரைச்சி விட்டுருவோங்க. மட்டை சேர்றதை பொறுத்து. ரொம்ப அதிகம் சேர்ந்துருச்சு அப்படின்னா தீ போட்டோம்னா மரத்துக்கு மேலே சிகை அடிக்குங்க. கீழால இருந்ததுன்னா தீ வச்சு விட்டுருவோம். ரொம்ப சேர்ந்துருச்சு அப்படின்னா மல்ச்சரில் போட்டு அரைச்சி விட்டுறதுங்க. அதில் அரைச்சி விட்டோம் அப்படின்னா வந்து பூடு ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகுதுங்க. ஈரக்கட்டு ஓரளவுக்கு தாங்கும். கழுந்து மட்டையை இப்படி வெட்டும்போது கீழே விழுந்த மட்டையில் ஓரமாக எடுத்து அடுக்கிட்டாங்க. இந்த ம எடுத்துக்குவாங்க. இன்றைக்கி அந்த டெம்போ வந்ததுங்க. இந்த மரம் வச்சு கட்டியிருக்காங்க இல்லைங்களா, அது வரைக்கும் வந்து கழுந்து மட்டை வைப்பாங்க. இந்த வண்டியில் நிறைய ஏற்றுனா எழுநூறுவாய்ங்க எங்கள் ஏரியாவில் மட்டை ரேட்டு. அவங்களும் வந்தாங்க. சரி தோப்பு காலி ஆகட்டுன்னு அவங்களையும் எடுக்க சொல்லிட்டேங்க. இது வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அரைவாசி போட்டுட்டாங்க. இன்னும் அரைவாசிக்கு போடலைங்க. அன்றைக்கி பெரிய தோப்பு போடும்போது பாதி போட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இருந்ததில் பார்த்தா காலையில் என்ட்ராகி அரைவாசி போட்டிருக்காங்கங்க. பாருங்க எல்லாமே வெட்டி விட்டுருவாங்க கீழே. காய் வந்து நாலு பேர் போடுறாங்கங்க. நாலு பேர் வந்து செமக்கிறாங்க. ரெண்டு பேர் வந்து ஒன்றா தூக்கி போட்டு பொறுக்கி தூக்கி விடுறாங்கங்க. பாருங்களேன், மரத்துக்கிட்ட தூக்கி போட்டுருவாங்க, தூக்கி விடுறாங்க. குயிக்காக வேலையை முடிச்சுட்டு போயிடுறாங்க. எட்டு எட்டரைங்கும் போதே தோப்புக்குள்ளே வந்துடுறாங்கங்க. மூணு மணி அப்படிங்கும்போது வந்து அவங்க லோடு ஏற்றிட்டு காட்டை விட்டு வண்டி அக்டால போயிடுதுங்க. வண்டி வர சமயத்துக்கு நம்ம தண்ணி ஏகமாக விட்டுறக்கூடாதுங்க. ஸோ ட்ரிப்புக்கு பாஞ்சிச்சு அப்படின்னா ஈரம் இல்லாத பக்கம் வண்டி உள்ளுட்டு எடுத்துக்குவாங்க. நாம் வந்து ஏகமாக தண்ணி கட்டினோம் அப்படின்னா வந்து நம்ம அந்த தண்ணிக்கு தண்ணி கட்டக்கூடாதுங்க. வண்டி பதிஞ்சுக்கும் உள்ளே போகும்போது செமக்கிறதுக்கு ரிஸ்க்காக இருக்குன்ட்டு முதல்லயே கூப்பிட்டு சொல்லிடுவாங்க. நம்ம தண்ணி மட்டும் பார்த்து விட்டுக்கணுங்க. பாருங்களேன் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நாம் வந்து க ஆள் வச்சு போட்டு காயை உரித்து கொடுத்தோம் அப்படின்னா உரிமட்டை தனி ரேட்டு, காய் வந்து அந்த மார்க்கெட் விலை என்னவோ அதை அனுசரித்து நாம் வந்து எச்சா தாங்க பணம் நம்மளுக்கு வரும். ஆனால் நாற்பது நாளைக்கு ஒருக்கா நம்ம கரெக்டாக வெட்டணுங்க. அதுக்கு எங்கள் ஏரியாவில் ஆள் கிடைக்கிறது இல்லை. சரி அப்படின்ட்டு நான் ரெண்டு மாதம் ரெண்டரை மாதமும் ஆயிடுதுங்க. எங்கள் காட்டை சுற்றியுமே ரோடு இருக்குங்க. அதனால உழுகுற காய் எல்லாமே வந்து ஆடு மேய்க்க வரவங்க மாடு மேய்க்க வரவங்களாம் எடுத்துக்கிட்டு போயிடுறாங்க.
காய் உள்ளே உளுந்துச்சு அப்படின்னா உள்ளுக்குள்ளே மாடு கன்று மேயறது, கோழிங்க மேயுது. நாம் வந்து தோப்புக்குள்ள உள்ளுக்குள்ளேயும் போய் வாரோம் இல்லைங்களா? அப்போ காய் மேலே விழுந்துரும், மட்டை மேலே விழுந்துரும் அப்படின்ட்டு இருக்குங்க. அது ஒரு பயங்க. அதனால சரி ஆளும் கிடைக்கிறதில்ல அப்படின்ட்டு குத்தகை கிடைக்க வேண்டியதாக போச்சுங்க. இந்த அண்ணா மட்டை வெட்டிட்டு இருக்க இருக்க ஒரு கட்டு விரியம் அந்த மட்டைக்குள்ளே இருந்திருக்குங்க. கீழே விழுந்துருச்சுன்னு சத்தம் போட்டாங்க. அந்த அக்கா போகிறாங்க பாருங்க. அந்த அக்கா அடிக்கிறேன்ட்டு போனாங்கங்க. நான் அடிக்க வேண்டாம் விட்டுருங்கக்கா அப்படின்னா, இல்லைடா காய் எடுக்கும்போது பயந்துக்கிட்டே எடுக்கணும், காய் மட்டை ஊற இருக்குது, உள்ளே பூந்துக்கிட்டா வம்பு அப்படின்ட்டு போனாங்கங்க அந்த அக்கா அடிக்கிறதுக்கு. கழுந்து மட்டை வண்டி அந்த அக்கா அடிக்கிறாங்க. சரி நான் போய் வீடியோ எடுக்கலாம் அப்படின்ட்டு போனேங்க. அந்த அக்கா இருந்துட்டு, இது கட்டு விரியஞ்சாமி, ரொம்ப விஷம், கிட்ட வராத, அந்த சைடு போ அப்படின்னாங்க. கிராமத்தில் வந்துங்க கட்டு விரியன் கடிச்சிட்டா அந்த ஒரு கட்டுக்கு ஒரு பாடம் போடுவாங்களாமாங்க. முதல்ல பாடம் போட்டாலே விஷம் ஏறாதுன்னு சொல்லுவாங்க. பா கிராமத்தில் இன்னும் போடுறாங்க. அந்த அக்கா அதான் சொல்லிகிட்டு இருந்தாங்க, இந்த பாம்பு கடிச்சா ஒரு கட்டுக்கு ஒரு பாடம்டா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்கங்க. நாம் பாம்புன்னு கடித்தாலே ஃபஸ்ட்டு ஜிஹெச் போயிடணுங்க. பாருங்கள், இதெல்லாம் எவ்வளவு ரிஸ்க்கான தொழிலுங்க. இவளுக்கு இவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஐம்பது ரூபா கொடுக்கலாம். கொ இதே இல்லை. இவங்க இந்த ஜெனரேஷன் முடிஞ்சதுன்னா அடுத்த ஜெனரேஷனில் போடுறதுக்கும் கூட ஆள் இல்லைங்க. அதுதான் உண்மை. விவசாயமே வந்து எதை நோக்கி போகுதுன்னே தெரியலைங்க. எங்கள் ஏரியாவிலையெல்லாம் எதுக்குமே ஆள் கிடைக்கிறது இல்லைங்க. ஆள் இல்லாமல் எப்படி விவசாயம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத தோ நோக்கித்தாங்க எங்களோட விவசாய பண்ணையங்களே போய்கிட்டு இருக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து நாம் நம்ம செய்கிற வேலைகள் மாறிக்கு வந்து வெள்ளாமை வச்சுக்கலாம் அப்படிங்கிறக்காகத்தாங்க இப்படி தோப்புக்குவே நாங்கள்லாம் மாறிட்டோம். நெல் அப்படின்னா நாலஞ்சு மாதத்துக்கும் தண்ணி எடுத்துடுற வேலை தாங்க இருக்குது. ஆளுகளை வச்சு பெருசாக வேலை செய்யணுங்கிற எந்த வேலையும் இருக்காது. தென்னந்தோப்புக்கும் வந்து நாம் தண்ணி எடுத்துவிட்டா சரிங்க. அந்த உழுகிற மட்டையில் வந்து நம்மளுக்கு டைம் கிடைக்கிறப்போ எப்போவோ அப்போ எடுத்து அடுக்கிக்கலாம். உடனே அடுக்கணுன்ட்டு இல்லை, உடனே அது செய்யணுன்ட்டு இல்லை. நம்மளுக்கு எப்போ ஃப்ரீயாக இருக்கிறோமோ அல்லது வந்து எப்போ நம்மளுக்கு டைம் கிடைக்குதோ அப்போ அடுக்கிக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. போட்டுக்கிட்டு இருக்காங்க அவங்க, மட்டையை எடுத்துக்கிட்டு இருக்காங்கங்க. பெரிய தோப்பு எப்படி போயிருக்கு அப்படின்னு கேட்டிங்கனாங்க, பெரிய தோப்பு வந்து ஆயிரத்தி முந்நூறு நல்லா காய் பிடிக்கிற மரம் எங்கள் ஏரியாவில் ஆயிரத்தி முந்நூறுக்கு போயிருக்குங்க. பெரிய தோப்பு எங்களுதில் வந்து மொத்தம் முந்நூறு மரங்க. முந்நூறு மரத்தில் வந்து க வண்டு உளுந்தது, அப்புறம் வந்து நெல்லங்காட்டுக்கு பக்கத்தால் கொஞ்சம் ஒரு கா இருக்கிற மரத்தில் வந்து உரம்பு தூக்கிங்க மரம் வருஷம் ஒரு மரம் ரெண்டு மரம்னு போயிடுது. அதுகளுக்கெல்லாம் கன்று வச்சு அப்படி ஒரு ஐம்பது மரம் சின்ன மரம் இருக்குங்க. அது இன்னும் பாலையே வரல, மூணு நாலு வருஷத்த மரம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐம்பது மரத்தில் வந்து காய் வந்து இப்போ தான் பாலை வந்திருக்கு. இரநூறு மரம் பெரிய மரங்க. இரநூறு மரம் பெரிய மரத்துக்கு ரெண்டு முப்பது கிடச்சிருக்குறோங்க. ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு கிடச்சிருக்கோம். ஆனால் அந்த இரநூறு மரத்துலேயுமே வந்து காய் நல்ல காய்ங்க. அது இல்லாமல் ஐம்பது மரத்தில் ஒவ்வொரு காய் இருக்குது. மீதி ஐம்பது மரத்தில் இன்னும் பாலையே வராத மரங்க. பெரிய தோப்பு இவ்வளவு தான். ரேட்டு கம்மி தான், ரேட்டு அதிகமாக போகுது. சரி இந்த வருஷம் வந்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிறக்காக விட்டாச்சுங்க. அது போன வருஷம் பங்குனிலேயே விட்டோம். இந்த வருஷம் பங்குனி முடிஞ்சுச்சு அப்படின்னா ஒரு வருஷத்த இது முடிஞ்சுங்க அக்ரிமெண்ட்டு. அடுத்தது வந்து வேறு வியாபாரிகள் யார் ரேட் அதிகமாக கேட்குறாங்களோ அவங்களுக்கு விட்டுக்கலாம் அப்படின்ட்டுங்க. இதுதான் எங்கள் ஏரியாவில் போகிற விலை நிலவரங்க. இதை விட அதிகமாக போகுதா கம்மியாக போகுதா அப்படிங்கிறது தெரியலைங்க. எங்கள் ஏரியாவிலேயே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரேட்டு சொல்கிறாங்கங்க. நாங்கள் விட்டுருக்கிற அளவுன்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க. காய் வந்து நாம் தனியாக போட்டு கொடுக்குறோம் அப்படின்னா அது அதை விட போயிருதுங்க. சின்ன தோப்பை இது நாள் வரைக்கும் என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னாங்க, இளநி வெட்டணும். இளநி வந்து எங்கள் ஏரியாவில் இது நாட்டு காய்ங்க. ஹைப்ரிட்டாக இருந்தால் இருபது ரூபாய்க்கு வெட்டுறாங்க. நம்மளது வந்து நாட்டு ரகம் அப்படிங்கிறதுனால பதினேழு ரூபாய்க்கு எடுத்தாங்கங்க. பதினேழு ரூபாய்க்கு எடுத்தாங்க. மீதி காயை காயாக போட்டு வெட்டணும், இறக்கணுங்க. காய் போடுறவங்க எப்படி அப்படின்னா அவங்களே போட்டு ஒரு பக்கம் குமிச்சிருவாங்க. நாம் காய் எண்ணி விடணும். காய் எண்ணி விட்றப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா முதல்ல வந்து ரெண்டு கை வந்து போட்டுருவாங்க. ரெண்டு கை அப்படின்னா ரெண்டு கையிலையும் எண்ணுவாங்க. அதில் நாலு காய் வந்து சாமிக்கு அப்படின்னு போட்டுருவாங்க. அப்புறம் நூறு காய் எண்ணுவாங்க. நூறு காய் எண்ணாங்கன்னா அதில் இரநூறு காய் போகும். அதுக்கு அஞ்சு காய் வந்து லாபக்காய் அப்படின்னு போடுவாங்க. அதில் பத்து காய் போயிடும். நீங்கள் ஆயிரம் காய் போட்டீங்க அப்படின்னா ஐம்பது காய் போயிடும். எங்கள் தோப்பில் இப்போ ஐயாயிரம் காய் உழுகுது அப்படின்னா இரநூத்தம்பது காய் வந்து அவங்களுக்கு வந்து நாம் கொடுக்குற மாதிரிக்கு, ஃப்ரீயாக கொடுக்குற மாதிரிக்கு. எதுக்காக அப்படின்னா அந்த ஐயாயிரம் காயில் காய் ஏதாவது ஊளையாவோ அழுகல் காயோவோ இருந்ததுன்னா அந்த இரநூத்தம்பது காய் வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுக்குற மாதிரிக்கு. சின்ன காயை வந்து இப்போ பிரிக்கும் பிரிச்சுருவாங்கங்க. சேர்த்தும் போதே பிரித்து போட்டுருவாங்க. அந்த சின்ன காய் ரகத்தை என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம வீட்டுக்கு வேணும் அப்படின்னு நாங்கள் வச்சுக்குவோம். அதில் அதிகமாக இருக்குது, வீட்டுக்கும் போக அதிகமாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு நாம் கொடுத்துடலாம். காய் ரொம்ப சிறுசாக இருந்தால் நாலு காய்க்கு ஒரு காயின்னு போடுவாங்க. கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படின்னா மூணு காய்க்கு ஒரு காயின்னு எடுப்பாங்க. அப்படி நாம் எண்ணி விடும்போது கூட போய் நின்னோம் அப்படின்னா நம்மளுக்கு பயங்கர கடுப்பாகுங்க. பத்தாயிரம் காய் விழுந்ததுன்னா ஐநூறு காய் அவங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குற மாதிரிக்கு தோணுங்க. அதனாலயே வந்து இந்த டைம் நாங்கள் குத்தகை கிடைக்க வேண்டியதாக போச்சுங்க. உங்கள் ஊர்லேயும் இப்படித்தானா அப்படிங்கிறத வந்து கமெண்டில் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அவ்வளவுதாங்க இந்த வீடியோ முடிச்சுக்கிறேங்க. பாய் பாய்.